புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தின் சார்பாக இன்று கடற்கரை காந்தி சிலை அருகில் நாடு முழுவதும் இணையவழி மோசடிக்காரர்களின் மோசடி வேலைகள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கான இணையவழி மோசடிகளில் பொதுமக்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் இணையவழி மோசடிக்காரர்களால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்ற, பணத்தை இழக்கின்ற டிஜிட்டல் அரெஸ்ட், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, போலி பங்குச் சந்தையில் முதலீடு செய்தல், கிரெடிட் கார்டு மோசடிகள், ஈஸி லோன் ஆப் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் விழிப்புணர்வு நோட்டீஸ் மக்களுக்கு வழங்கி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேற்படி நிகழ்ச்சியை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு நாரசைத்தன்யா அவர்கள் துவக்கி வைக்க, காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் இணையவழி காவல் நிலைய ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் இணையவழி காவல் நிலைய ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
நான் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன். உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். நான் அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி எடுக்கவே முடியாது. மாதம் ஃபுல்லாக நாங்கள் எடுத்துப்போம்.
கட் பண்ணிட்டீங்களா? சூப்பர். அதுதான் ஃபோனை கட் பண்ணது தான் பெஸ்ட்டு. அவங்க யாருமே வந்து ஏன் கட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அப்படி எந்த பேங்க் மேனேஜர் யாரும் வந்து உங்க ஃபோன் பண்ணி இதை பண்ண மிரட்டுற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆ தராம விட்டீங்களா, பணத்தை காப்பாற்றிட்டீங்க. அதுதான் எடுக்காதீங்க. எடுக்காம இது வந்து உங்களை இது இன்னொன்று என்னென்ன அஃபென்ஸ் இருக்கு, எப்படி உங்களை திருடத்துக்கு எல்லாம் எல்லாம் மாறுற மாதிரிலாம் ஏமாத்துற மாதிரி எல்லாம் அதில் ரோட்டில் வந்து நின்றுட்டு அந்த மாதிரி ரோட்டில் வந்து நின்றுல.